இப்போ நெட்டிசன்ஸ்கள் அதிகமாக பேசப்பட்டுட்டு இருக்கிற ஒரு டாபிக் என்னன்னா, விஜே manimegalaiயோடைய இஷ்யூ தான். cook with comaliயிலிருந்து manimegalai அவர்கள் விலகி வந்துட்டாங்க. அதற்கு காரணம் டேரெக்டாக பேரை சொல்லாமல் இன்டெரக்டாக ஒரு ஃபீமேல் ஆங்கர் அப்படின்ட்டே வந்து சொல்லிட்டாங்க. அதுவும் அந்த சீசன் 5ல் வந்துட்டு ஒரு குக்காக இருக்காங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இது வந்து டேரெக்டாகவே priyanka deshpande அப்படின்னு தான் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சு அண்ட் நிறைய வீடியோஸ்லாம் வந்து இப்போ ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், priyankaவுடைய நடவடிக்கை சரியில்லை, அவங்க ரொம்பவே டாமினண்ட்டாக இருந்தாங்க, அவங்க சீனியர் ஆங்கருன்ற திமிரில் தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் நிறைய கருத்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, ஏற்கனவே அதாவது பல வருடங்களுக்கு முன்பாக சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கின vj bhavana அவர்கள் ஒரு இன்டர்வியூவில் இந்த மாதிரி இன்னொரு ஆங்கர் வந்து வந்ததால் எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி போயிடுச்சுன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த ஒரு ரிப்போர்ட்டையுமே எடுத்து நிறையா பேர் ஷேர் பண்ண vj bhavana அவர்கள் அவருடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் வந்துட்டு படார்னு ஒரு வெடியை தூக்கி போடுற மாதிரி, நான் இதெல்லாம் வந்து சொல்லவே இல்லை, வீடியோ ப்ரூஃப் இருக்கா அவங்கக்கிட்ட, நீங்கள் எப்படி இந்த மாதிரிலாம் வந்து போடலாம், இது என்ன ஒரு ரப்பிஷாக இருக்குது, ஸ்டூப்பிடாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டாங்க. அண்ட் priyanka deshpande அவர்களுக்கு சப்போர்ட்டாக பேசுகிற மாதிரி, அவங்களால எனக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை, நான் என்னுடைய கெரியரை வந்து மேம்படுத்திக்கிறதுக்காக தான் நான் ஸ்போர்ட்ஸ் சேனல் போயிருந்தேனே தவிர யாராலையும் நான் வந்து போகலை, யாரும் வந்து என்னை வந்து புறக்கணிக்கலை அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லிடுங்க.